KALAI ASTRO channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன அடுத்த ராசி என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். மகர ராசி நேயர்களே, கடந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஏழரை சனினால நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அவதிப்பட்டிருப்பீங்க. சில பேருக்கு வந்து வேலை இழப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். சைல சம்பாத்தியம் இல்லாம யாரும் நம்ம குடும்பத்துல நம்மளை யாரையும் மதிக்காம அந்த மாதிரி எல்லாமே இருந்திருப்பாங்க. சில பேர் வந்து என்னன்னா வீட்டுல உறவுகளை இழந்திருக்கலாம். அதே மாதிரி சில பேருக்கு நோய் நொடி அந்த மாதிரி எல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே வந்து என்னன்னா கூடிய சீக்கிரத்துல வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆக போகுது. ஏன்னா அதாவது ஏழரை சனியுடைய கடைசி 2.5 வருடமான பாதச்சனியில பாத்தீங்கன்னா நீங்க இருக்கிறீங்க. அது இன்னும் ஒரு 2-3 மாசத்துல வந்து என்னன்னா முடிஞ்சிரும். அதாவது மார்ச் மாசத்துல பாத்தீங்கன்னா Sanipeyarchi ஏற்படுது. அப்ப வந்து என்னன்னா உங்களுடைய பாதச்சனியில் இருக்கக்கூடிய சனியானவர் அவர் தைரியஸ்தானத்துக்கு போயிருவாரு. அந்த தைரியஸ்தானத்துல போகும்போது பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரி காரிய வெற்றி எல்லாமே ஏற்படும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருப்பது நல்லது. அதே நேரத்துல தற்போது பாத்தீங்கன்னா உங்க அந்த சனி வந்து என்னன்னா 2ல இருக்காரு. அதனால பேச்சுக்கள்ல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்பத்திலையும் வந்து சண்டை சச்சரவுகள் வராம இருக்கும் மாதிரி பாத்துக்கிடணும். உங்களுடைய சுகஸ்தான அதிபதி மற்றும் லாபஸ்தான அதிபதியான செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ல வந்து நீச்சமா இருக்காரு. அதனால ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல லாபஸ்தான அதிபதி நீச்சமா இருக்கிறதுனால கொஞ்சம் லாபங்கள் நீங்க எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கப்புறம் உங்களுடைய 9ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால தந்தையினுடைய உடல்நிலையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே நேரம் உங்க ராசியினுடைய 4ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் பார்த்தீங்கன்னா நீச்சமா இருக்கிறதுனால தாயாரினுடைய உடல்நிலையிலையும் கவனம் தேவை. உங்க ராசியின் 6ஆம் இடத்து அதிபதியான புதன் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 11ல வக்ரமாகி சூரியனோட இருக்கிறாரு. அதனால அரசு காரியங்கள்ல வந்து அனுகூலம் ஏற்படுவது அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாகும். அதே நேரத்துல உங்களுடைய 6ஆம் இடத்து அதிபதி 11ல வந்து வக்ரமாகி வேற இருக்கிறதுனால தொழில் நீங்க வேலை பார்க்குற இடத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரியான லாபங்கள் கிடைப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமம்தான். அவர் வந்து என்னன்னா அந்த புதன் வந்து 16ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதனால 16ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க வேலை பார்க்குற இடத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரியான அனுகூலங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். புத்திரக்காரகனான குரு பாத்தீங்கன்னா வக்ரமாகி உங்க ராசிக்கே 5ல இருக்கிறதுனால வந்து என்னன்னா புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதம் ஏற்படும். காதலிக்கிற மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுடைய காதல் ஸ்தான அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா 2ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசியிலே இருக்கிறாரு. ஆனா உங்களுடைய சுகஸ்தான அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா நீச்சமாகி 7ல இருந்து பாக்குறதுனால இப்ப நீங்க வந்து திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பேச்சுவார்த்தை எடுத்தீங்கன்னா அது வந்து சக்சஸ் ஆகாது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரி அவங்க நடப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தீங்கன்னா அதுவும் நடக்கிறதுக்கு இப்ப வாய்ப்பு இல்லை. இந்த செவ்வாய் வந்து என்னன்னா இடப்பெயர்ச்சி ஆன பிறகு நீங்க எதுனாலுமே பேச்சு நீங்க ஏதாவது பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செவ்வாய் இடப்பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் நீங்க பேசுனீங்கன்னா நீங்க நினைச்ச மாதிரியே அவங்க வந்து செய்வாங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.